வணக்கம். செங்கோட்டையன் வந்து தவெக சைடு போனார். தவெக சைடு போன பிறகு பார்த்தீங்கன்னா அதிமுகவோட ஓட்டு வங்கி சரியுமா சரியாதான்? இதை வந்து யார் கவலைப்படுவார்? எடப்பாடி பழனிசாமி கவலைப்படணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி கவலைப்படுறது மாதிரியே தெரியல. ஆனால் பாஜக கவலைப்பட்டு தான் ஆகணும். ஏன்னா பாஜகவோட செல்வாக்கு கொங்கு பெல்ட்டில் இருந்துகிட்டே இருக்குது. அவங்களும் வந்து என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, கொங்கு பெல்ட்டில் வந்து இப்போ அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறக்கூடிய கூட்டணி, வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள் இருக்குது. இந்த தொகுதிகளில் வந்து இப்போ செங்கோட்டையன் இழப்புனால கண்டிப்பாக வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு இழப்பு இருக்குது, வெற்றி பெறுறது கொஞ்சம் சாத்தியம் இல்லை, வெற்றி பெறுறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா திமுகவை எதுக்கணும், திமுகவை எதுக்கிறனால திமுக அமைச்சர்களை மேலே ஒரு நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படி இப்படின்னு திமுக பம்மை வச்சாலும் இங்கே வந்து இது மாதிரி அதிமுக உட்கட்சி பிரச்சனையில் அதிகமாக வந்து நிறைய பேர் வெளியேறும்போது எப்படி வந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அமித்ஷாவுக்கு வந்துச்சு. அமித்ஷா வந்து சொல்லி தான் செங்கோட்டையன் வந்து தவெக சைடு போனார், அதிமுக ஓட்டை இழக்க வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு எண்ணத்தில் தான் அவர் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சில தகவலும் இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து செங்கோட்டையன் வந்து வெளியே போன பிறகு அதிமுகவில் வந்து எப்படி இருக்குது, அதிமுக அதே ஓட்டு வங்கி வச்சிருக்குமா, இல்லை அதிமுக செங்கோட்டையன் சைடு நிறைய பேர் போவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. அவர் என்ன செஞ்சார், இந்த பொதுக்கூட்டம் போட்டார்ல கோபியில், அதுக்கு முன்னாடி தான் இந்த இதை அமித்ஷா கேட்டிருக்காரு. செங்கோட்டையன் விலகின பிறகு உடனே அவன் எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசியிருக்கிறார். நான் 30ஆம் தேதி கூட்டம் போடுறோம், அந்த கூட்டத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த வர கும்பலை பார்த்தீங்கன்னா யார் கையில் அதிமுக இருக்குது. ஏன்னா அவர் தொகுதியில் அவர் ஏரியாவில் அவர் செல்வாக்காக இருக்கிறதா நினைக்கிற பகுதியில் நான் இந்த பொதுக்கூட்டத்தை போடுறேன், அப்படி போடும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு புரியும் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொன்னார். இதுக்கு இடையில எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சார், அவர் மச்சின வெங்கடேசன் இருக்கிறாரு, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பையன் இருக்கிறான், எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு இப்போ செங்கோட்டையனுக்கு பதிலாக போட்டிருக்க செல்வராஜெல்லாம் கூப்பிட்டு வச்சு கும்பலை கூட்டிருங்க, அதிக கும்பலை காட்டணும், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல கும்பலை கொண்டு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவை போட்டு கும்பலெல்லாம் கூட்டி காட்டிட்டாங்க. கும்பலை பார்த்துட்டு பார்த்தீங்களா எடப்பாடி பழனிசாமிக்கு எவ்வளோ ஆதரவு இருக்குது, என்னை நம்பி தாங்க அதிமுகவே இருக்குது, யார் அதிமுக விட்டு வெளியே போனாலும் அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு இல்லை, எனக்கான செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஆனால் இவருக்கான செல்வாக்கு சுத்தமாக ஜீரோ தான். இது அதிமுக அப்படிங்கிற கட்சியே அதே போல் வந்து அம்மாவுக்கும் இந்த புரட்சி தலைவருக்கும் இருக்கிற ஒரு அந்த ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில், விசுவாசத்தின் அடிப்படையில் இன்னும் அதிமுக தொண்டர்கள் இருக்காங்க. இன்னும் எவ்வளோ நாளைக்கு இருப்பாங்க அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி. தொடர்ந்து வந்து எடப்பாடி பழனிசாமினால் தோல்வியை மட்டுமே கொடுக்க முடியுது, ஒரு சின்ன வெற்றியை கூட கொடுக்க முடியல அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவங்க வந்து சந்தேகப்படுவாங்கள்ல. ஒரு இடைத்தேர்தல் வருது அப்படின்னா அதிமுக அராஜகம் பண்ணும், திமுக அராஜகம் பண்ணும், ஆளும் தரப்பு அராஜகம் பண்ணும் அப்படிங்கிறது தெரியும். அதை எதிர்த்து நிற்கிறாங்கல்ல, நாம் தமிழர் கட்சியெல்லாம் நிற்கிதில்ல. அப்படி நிற்கும்போது இவர்னால ஏன் நிற்க முடியல, ஏன் பயப்படுறாரு? பயந்தார்ல. இடைத்தேர்தலெல்லாம் புறக்கணிக்கிற அளவுக்கு ஜெயலலிதா காலகட்டத்தில் புறக்கணிச்சாங்க. அது அந்த காலகட்டம் வேறு. அவங்க ஆளுமை மிக்க தலைமை ஜீரோவில் இருந்தால் கூட அவங்க 100க்கு போக முடியும். ஆனால் இங்கே ஜீரோவில் இருந்து மைனஸில் தான் போயிட்டு இருக்குது. அதை ஏன் எடப்பாடி பழனிசாமி உணர மாட்டேங்கிறாருன்னு தெரியல. ஆனால் எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை பற்றி என்ன சொல்லியிருக்காரு, செங்கோட்டையன் வந்து தவெக சைடு போனனால ஒரு ஓட்டு மட்டும் தவெகவுக்கு போவோம், மற்றபடி வந்து பெருசாக வந்து செல்வாக்கெல்லாம் செங்கோட்டையனுக்கு கிடையாது. அதிமுகவை பாருங்கள், இன்னமும் என் கட்டுப்பாட்டில் என்னுடைய செல்வாக்கில் தான் இன்னமும் இருக்குது. கொங்கு மண்டலத்தில் அதிமுக என் தலைமையில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. செங்கோட்டையன்ட்ட யார் பெருசாக பேச போகிறா? அவங்க கட்சியிலேருந்து யார் அவங்க மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து வெளியேற்றணும்னா அவங்க செங்கோட்டையன்ட்ட பேசிகிட்டு இருக்காங்க. யாரை சொல்கிறாரு? ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்கெல்லாம் கட்சியில் வந்து விரோதமான செயல்பட்டாங்க, கட்சி விரோத நடவடிக்கை வந்து அவங்க மேலே எடுத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதனால வந்து அவங்க வந்து செங்கோட்டையனை ஆதரித்து பேசுகிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரானவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து அவங்க பேசுகிறாங்க. அவங்களோட ஆதரவாளர் செங்கோட்டையன் ஆதரவாளர் இருக்காங்கல்ல, அவங்க கூட என்ன நினைப்பாங்க அப்படின்னா, தேர்தலில் போட்டி போடணும், அப்படி போட்டி போடணும், இல்லை கட்சிக்குள்ளே அதிகார பதவி வாங்கி தரணும். அப்படி வாங்கி தர முடியலன்னா செங்கோட்டையன் ஆதரவாளர்களும் இந்த சைடு வந்துடுவாங்க. பெருசாக வந்து செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் யாருமே போய் தவெக சைடு சேரலை, எல்லாருமே அதிமுகவில் தான் இருக்கிறாங்க. அப்படி போய் சேர்ந்ததில் நிறைய ஒன்றிய செயலாளர் திரும்பவும் வந்து அதிமுக சைடு வர்றதுக்கு நம்மள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். இவங்க தான் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க செங்கோட்டையன் ஆதரவாளர்கிட்ட. ஆனால் வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு கொங்கு பகுதியில் எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அமித்ஷாட்ட வந்து ஒரு இதை சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி சொல்கிறத முழுசாக அமித்ஷா நம்பிடுவாராங்க? நம்ப மாட்டார் அவர். அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுத்த ரிப்போர்ட்டை தனியார் ஏஜென்சி மூலமாக என்ன செஞ்சிட்டார், கொங்கு மண்டலத்தில் ஒரு சர்வே எடுங்க, என்ன தான் நடக்குது, என்ன எவ்வளோ பெரிய பாதிப்பை வந்து தவெக கொடுக்கும், அது இல்லாமல் செங்கோட்டையன் இழப்பு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி, கட்சிக்குள்ளே அதிமுக கட்சிக்குள்ளே யார் சீனியர்கள் எல்லாமே எவ்வளோ பெரிய அதிருப்தியில் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிகிட்ட சிரிக்கிறாங்க, ஆனால் உள்ளே அழுதுகிட்டு கிடக்குறாங்க. ஆனால் என்ன பண்ண முடியும், அவங்கள எல்லாத்தையுமே சமாதானப்படுத்தி தேர்தல் சமயத்தில் வேலை வாங்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். திரும்பவும் எடப்பாடி பழனிசாமி வந்து முதலமைச்சர் ஆனார்னா இவங்களெல்லாம் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவார்ல. அதனால வந்து அவங்க எப்படி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்க ஆசைப்படுவாங்க? அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோடு செயல்படுறவங்க தான் அதிகமாக இப்போ இருக்கிறாங்க. செங்கோட்டையன் தவெக சைடு போயிட்டார், அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு இழப்பு இருக்குது, அது தேர்தலில் வந்து நிரூபிப்பாங்க. ஆனால் செங்கோட்டையன் தவெக சைடு போனார் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா தவெகவில் இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி வருத்தம், கொங்கு பெல்ட்டில் இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் எல்லாத்துக்கும் கொஞ்சம் வருத்தம் இருக்குது. ஏன்னா அவர் வந்து கொங்கு மண்டலத்தில் அமைப்பு செயலாளர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பை வந்து கொடுத்துருக்குறாங்க ஈரோடு, திருப்பூர், கோவை, நீலகிரி இந்த மாவட்டங்களில். ஏற்கனவே பார்த்திங்கன்னா இந்த மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் அவங்க தான் வேட்பாளரை வந்து நியமனம் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. புருஸ்லி ஆனந்து அதுக்கான ஒரு உத்தரவுமே கொடுத்துருந்தார், மாவட்ட செயலருக்கான அதிகாரத்தை கொடுத்துருந்தார். இப்போ வந்து செங்கோட்டையன் வந்துட்டார். செங்கோட்டையன் வந்து அவர் கையில் இந்த கொங்கு பகுதியில் பொறுப்பு இருக்குது அப்படின்னா இந்த மாவட்ட செயலர் சொல்கிறத செங்கோட்டையன் கேட்பாரா, செங்கோட்டையன் ஆதரவாளர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரா அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்தந்த மாவட்ட செயலர்களுக்கெல்லாம் வந்திருக்கு. அவங்க எல்லாருமே என்ன செய்கிறாங்க, ஆனந்திட்ட வந்து பேசுகிறாங்க, என்னென்ன இப்படி பண்ணி வச்சுருக்கிறீங்க, செங்கோட்டையனை கட்சிக்குள்ளே கொண்டாந்து சேர்த்துட்டீங்க, நமக்கு கட்சி வளர்ச்சி ரொம்ப முக்கியம்தான், அதுக்கு செங்கோட்டையனோட ஆதரவு நமக்கு ரொம்ப தேவை தான், செங்கோட்டையனால் வந்து நம்மளை கொங்கு பெல்ட்டில் ஓரளவுக்கு நம்மளை வந்து நிலைநிறுத்த முடியும், அரசியல் அனுபவம் எல்லாமே இருக்குது, ஆனாலும் நாங்கள் ஒரு மாவட்ட செயலாளர், எங்களுக்குன்னு வந்து ஒரு மதிப்பு மரியாதை இருக்குது, செங்கோட்டையன் வந்து மதிக்கிறாரு, பேச்சுவார்த்தையெல்லாம் நல்ல விதமாக நடத்துகிறாரு, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்போ நாங்கள் வந்து ஒரு மாவட்ட செயலாளர் ரெக்கமெண்டேஷன், ஒரு சட்டமன்ற வேட்பாளரை செங்கோட்டையன்ட்ட ரெக்கமெண்டேஷன் பண்ணுறோம் கொடுக்குறோம் அப்படின்னம்னா அவங்கள வந்து வேட்பாளராக அறிவிப்பாரா? ஏன்னா செங்கோட்டையன் பேச்சை தான் விஜய் கேட்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் செங்கோட்டையன் வந்து கேட்பாரா அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு எல்லாம் வந்திருக்கு. புஸ்லி ஆனந்திட்டையும் பேசியிருக்கிறாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக கேட்பார், நீங்கள் இதை பற்றிலாம் எதுவுமே இது பண்ணாதீங்க. செங்கோட்டையனுக்கு அதிகாரத்தை கொடுத்துருக்குறாங்க, கட்சி வளர்ச்சிக்காக அந்த அதிகாரம் இருக்குது. ஆனால் மாவட்ட செயலர்களுக்கான முக்கியத்துவம் கண்டிப்பாக கட்சியில் தொடரும். கட்சிக்காக உழைச்சவங்களுக்கு மரியாதை உண்டு அப்படின்னு சொல்லி ஆனந்தம் சொல்லியிருக்காரு. இதை செங்கோட்டையன் உணர்ந்திருப்பார். கண்டிப்பாக வந்து கட்சியில் வந்து இவ்வளோ வருஷமாக உழைச்சவங்களுக்கு நம்ம திடீர்னு புதுசாக போய் கட்சி வேறு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சியிலேருந்து நம்ம போய் சேர்றோம், அங்கே அதிருப்தி இங்கே வந்து சேர்றோம் அப்படின்னம்னா தாவேக்காக உண்மையாக உழைச்ச அந்த தவெக தொண்டர்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்காம செங்கோட்டையன் வந்து தன்னிச்சையாக ஒரு முடிவெல்லாம் எடுக்க மாட்டார். கலந்து ஆலோசனை பண்ணுவார், மாவட்ட செயலர்கள்ட்டெல்லாம் ஆலோசனை பண்ணுவார். வேட்பாளர் இவர்னால இவ்வளோ செலவு பண்ண முடியுமா, இவ்வளோ தூரம் வந்து இந்த இந்த போட்டியாளர்கள் திமுக சைடு இந்த வேட்பாளர், அதிமுக சைடு இந்த வேட்பாளர் இப்படின்னு இருக்கிறாங்க. இவங்கள்ட்ட எல்லாம் வந்து நம்ம போட்டி போடணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பேசிக் நாலேஜு தெரிஞ்சிருக்கணும், செலவு பண்ண ஆளாக இருக்கணும். இப்படி வந்து சாதாரணமான ஒரு ஆட்களை கொண்டாந்து வச்சு நம்ம கட்சி இன்றைக்கி செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இல்லை. அதெல்லாம் புரிஞ்சுட்டு மாவட்ட செயலாளர் கலந்து ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறமா தான் வேட்பாளர் தேர்வை செங்கோட்டையன் பண்ணுவார் அப்படிங்கிறதையும் செங்கோட்டையன் தெளிவுபடுத்திட்டார். விஜய்ட்டையும் தெளிவுபடுத்திட்டார், ஆனந்தட்டையும் தெளிவுபடுத்திட்டார், மாவட்ட செயலாளர்கள்ட்டையும் அது சம்மந்தமாக பேசியிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. செங்கோட்டையன் வந்தனால தவெகவுக்கு கொஞ்சம் வந்து ஒரு பிரச்சனை வருமோ அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாத எண்ணம்லாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் வந்து அதிமுகவிலேருந்து திமுகவில் போய் சேர்ந்த ஒரு சின்னசாமி சசிகலாவோட தீவிரமான ஒரு ஆதரவாளர். அவருக்கு அதிமுகவில் எப்படியாவது சீட் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் சசிகலாவுக்கு இருந்தது. சசிகலா எப்படி கட்சிக்குள்ளே வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தார். எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பாக சசிகலாவை சேர்க்க போகிறதே இல்லை. பாஜகவும் வந்து சசிகலாவுக்காக மெனக்கிடுற மாதிரி தெரியல. சசிகலாவை நம்பி நம்ம சுயேட்சாவும் நிற்க முடியாது, எப்படி ஜெயிக்க முடியும்? அதனால் சசிகலா ஆதரவாளராக இருந்தார். சசிகலாவுக்கு உதவியாளராக இருந்தவர் சின்னசாமி, முன்னாள் எம்எல்ஏ வேற, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவர் போய் சேர்ந்துட்டார், திமுகவில் சேர்ந்துட்டார். அதே போல் இன்னொருத்தர் இருக்கிறார், திருத்தணி பகுதியில் சேர்ந்தவர் நரசிம்மன் சொல்லிட்டு, அவரும் வந்து சசிகலாவோட தீவிரமான ஆதரவாளர், முன்னாள் எம்எல்ஏ. சசிகலா எங்கே போனாலும் சசிகலாவோட போகக்கூடிய ஒரு நபர் தான். அவருக்கும் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருமே சின்னசாமி இவங்க மேலெல்லாம் ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் வந்து வேலை வாங்கி தரதா மோசடி பண்ண வழக்கெல்லாம் இருக்குது. இந்த வழக்கெல்லாம் தூசி தட்டி திமுக எடுத்தது அப்படின்னா கண்டிப்பாக திரும்பவும் பிரச்சனை. எதுக்காக நம்ம வந்து திமுக சைடே போயிடுவோம், அவங்க தூசி தட்டி எடுக்கிறதுக்கு. செந்தில் பாலாஜி அப்படி தான் தூசி தட்டி எடுத்தாங்க. எடுக்கிறதுக்குள்ளே அவங்க போய் செந்தில் பாலாஜி அங்கிட்டு சேரலையா, அதே போல் நம்மளும் சேர்ந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னசாமி போயிட்டார். இப்போ நரசிம்மனும் சசிகலாவை நம்பிட்டு இருக்காரு. எப்படியாவது அதிமுகவில் ஒரு சீட்டாவது நரசிம்மனுக்காவது வாங்கி தரணும் அப்படின்னு சசிகலா நினைக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தான் சசிகலாவை பேச்சுவார்த்தையே இல்லைங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி தான் நிறைய விஷயங்கள் வந்து அதிமுக வட்டாரத்தில் பேசப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஆனால் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, செங்கோட்டையன் வந்து தவெக சைடு போனால் அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த விஷயம் வந்து பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் செங்கோட்டையன் வந்து நிறைய விஷயங்களை வந்து அதிமுகவில் வந்து கொண்டு வரதுக்கான முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி யாருக்கெல்லாம் துரோகம் பண்ணார், யாருக்கெல்லாம் வந்து மதிக்கலை அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை எடுத்து வச்சிருக்கிறார். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் மாவட்ட செயலாளராக இருந்த செல்லப்பாண்டியன் அப்படிங்கிற ஒருத்தர். அவர் செல்லப்பாண்டியனை வந்து எல்லாத்துக்குமே தூத்துக்குடியில் இருக்கிற அதிமுக எல்லாத்துக்குமே தெரியும். அவர் வந்து செல்லப்பாண்டியன் வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமை வந்த பிறகு செல்லப்பாண்டியனை வந்து டம்மி ஆக்கிட்டாங்க. அதே டம்மி ஆக்கிட்டு என்ன செஞ்சிட்டாரு, மாவட்டத்தை ரெண்டாக பிரித்தார். தூத்துக்குடி மாவட்டத்தை ரெண்டாக பிரித்து ஒன்று வந்து சண்முகநாதனுக்கும் ஒன்று வந்து கடம்பூர் ராஜுக்குமே கொடுத்துட்டாரு. கடம்பூர் ராஜுக்கும் சண்முகநாதனுக்கும் கொடுத்துட்டாரா. தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து சண்முகநாதன் வந்து மாவட்ட செயலர் ஆன பிறகு அவர் என்ன செஞ்சார், செல்லப்பாண்டியனுக்கும் அவருக்கும் கருத்து வேறுபாடு இருந்துக்கிட்டே இருக்குது. செல்லப்பாண்டியனை டம்மி ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இருந்தார். வந்த உடனே சண்முகநாதன் மாவட்ட செயலராக வந்த உடனே என்ன பண்ணார் அப்படின்னா, செல்லப்பாண்டியனோட நிர்வாகிகள் கிட்டத்தட்ட ஒரு 40-50 நிர்வாகிகளை வந்து நீக்கிட்டார். நீக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னே தெரியல செல்லப்பாண்டியனுக்கு. நம்மளுடைய ஆதரவாளர்கள் அப்படின்னு தெரிஞ்ச உடனே எல்லாத்தையுமே நிப்பாட்டிட்டார் சண்முகநாதனை. இதை போய் எங்கே கொண்டு போய் சொல்கிறது? எடப்பாடி பழனிசாமிகிட்ட தான் சொல்லணும். எடப்பாடி பழனிசாமி தான் செல்லப்பாண்டியனோட மாவட்ட செயலர் பதவியும் பிடுங்குறாரு. அப்புறமா சண்முகநாதனை நியமிக்கிறாரு. சண்முகநாதன் வந்து செல்லப்பாண்டிய ஆதரவாளர்களை நிற்கிறார். இப்படி தொடர்ந்து வந்து இவங்களுக்குள்ள பஞ்சாயத்து ஓடிக்கிட்டே இருக்குது. இன்னும் செல்லப்பாண்டியன் ஒரு மனஸ்தாபத்தில் தான் இருக்கிறாரு. மொதல் ஓபிஎஸ் அணிக்கு போனார், அப்புறமா இங்கிட்டு வந்தார், அப்புறமா இப்படி தொடர்ந்து ஒரு மனக்குமுறலோடு இருக்கிறவர்கிட்ட வந்து செங்கோட்டையன் வந்து இப்போ சமீபத்தில் பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பேசிட்டு செங்கோட்டையன் என்ன சொல்லியிருக்கிறாரு, அண்ணா நீ கவலைப்படாத செவனே, நீங்கிட்டு தவெக சைடு வா, உனக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன், உன்னை மாவட்ட செயலர் ஆக்குறேன், உனக்கான முக்கியத்துவத்தை நான் இங்கே கொடுக்குறேன் வா அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு. செல்லப்பாண்டியனுக்கும் வந்து நமக்கு ஒரு முக்கியத்துவம் வேணும், தவெக சைடு கண்டிப்பாக வந்து கொஞ்சம் மக்கள் செல்வாக்கு அதிகமாக இருக்குது, பெண்கள் மத்தியிலையும் இளைஞர்கள் மத்தியிலையும் செல்வாக்கு இருக்குது. நம்ம இங்கே அதிமுக கட்டி இழுத்துக்கிட்டு கிடக்கிறத விட சண்முகநாதனும் கடம்பூர் ராஜுமே இழுத்துக்கிட்டு கிடக்கட்டும், நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நம்ம தவெக சைடு போயிடுவோம், நம்ம வந்து திரும்பவும் செல்வாக்கு ஆகிடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் செல்லப்பாண்டியன் வந்து செங்கோட்டையன்ட்ட பேசின உடனே இப்போ வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. எந்த சூழ்நிலையும் வேணாலும் செல்லப்பாண்டியன் வந்து தவெக சைடு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மறக்காமல் comment பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.